வீர வணக்கம், வீர வணக்கம், ஐயா வ.உ.சிக்கு வீர வணக்கம்.
நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி சிறை சென்று பல சித்திரவதைகளை அனுபவித்ததால் அவரை செக்கிழுத்த செம்மல் என்று அழைப்பார்கள். ஆங்கிலேயர்களின் வணிகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியதால் கப்பலோட்டிய தமிழன் என்று அனைவரால் புகழப்பட்டார். வைணவம், பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்துவம் மதம் சார்ந்த நூல்களை எழுதி மத சார்பின்மையின் ஒரு அடையாளமாக திகழ்ந்தார் ஐயா வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள். செல்வம் செழுக்கோடு வாழ்ந்த காலத்திலும் சிறை கொட்டடியில் சித்திரவதைகளை அனுபவித்த காலத்திலும் எல்லாவற்றையும் இழந்து வறுமையில் வாடிய காலத்திலும் தமிழை மறக்காமல் தமிழ் இலக்கிய தொண்டை தன் வாழ்வில் ஒரு அங்கமாக கருதி தன்னலம் கருதாத ஒரு தேசிய தலைவராக வாழ்ந்து மறைந்தார் நம்முடைய கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள். ஐயா அவர்களுடைய புகழ் தமிழர்களின் நெஞ்சில், இந்தியர்களின் நெஞ்சில் அவருடைய தொண்டும் புகழும் என்றும் நிலைத்து நிற்கும். அவருடைய திருவுருவச் சிலைக்கு இன்று எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பிலும் அவருடைய திருவுருவச் சிலைக்கு இன்று மாலை அணிவித்து, இன்று திருச்சியில் மாலை அணிவித்து நாங்கள் அவருடைய இன்றைக்கு 53வது பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடினோம்.